இந்த முதல் அத்தியாயம் பகவானின் இயல்பையும் பெருமையையும் கூறுகிறது. பரிபூரண ஞானானந்தம் ஒப்புமையிலாது காலதேச எல்லை கடந்து உபநிடவசாரமாய் கண்ட நொடி மோட்சம் தரு பரபிரம்மம் என்று குருவாயூரில் குருவாயூரப்பன் பக்தர்க்கு நல்வினை காட்சி அன்றோ. கிடைத்தற்கரியதான காட்சியாய் சகலரும் அடையத்தக்கதாய் கிட்டும் தெய்வமிவனை எளிதில் மனதொன்றி ஆராதிக்காது அல்லலுறும் மானுடர்கள் அறியாமையிலாயினும் எல்லோ நலனுக்கும் துதிக்கலாமே குருவாயூரப்பா. ரஜோதமஸ்வரைக்கு சுத்த சத்வ குணாதீதனென்று பரமானந்த பரிசுத்த ஞானம் கர்ப்பமாய் மங்களமானவனாய் வியாசமாமுனி தவ நூல்கள் உரைத்தபடி லீலா விக்கிரகமாய் பக்தர்க்கு சகல நலமாய் போனாய் பக்தர்க்கு மகிழ்ச்சி அன்றோ. எங்கெங்கும் எங்கின்னாதபடி பரமானந்தமூர்த்தியாய் நிர்மலமயமாய் காலதேசம் கடந்து சத்வ குணஸ்வரூபமாய் அடியார்களின் பரம பவித்திரமான அருட்கொடை சக்தியாய் சகல பரிபூர்ணனென எழுந்தருளினாய் குருவாயூரப்பா. பிறப்பற்று செயலற்று மாயை நடத்திடினும் அதனில் இருந்தும் இல்லாததாய் யோகதவத்தால் சிவஸ்திதி வைகுண்டவாசா சத்வகுண வடிவமாய் மாயில் விளம்ப முடியாத லீலா வினோதா குருவாயூரப்பா. நீருண்ட மேகம் போல் காயாம்பூ கொத்தன அழகுடன் புண்ணியர்க்கு புண்ணியமாய் பூர்வாதார லட்சுமி தேவி நிறைய அருளாய் சேவிப்போரின் ஹிருதயவாசி என்று அமிர்த பெருக்கு திருமேனியே பரிசுத்த நினைவே. மாயை தரும் துன்பம் பிறவி கொடுமை என்று கருதியபின் விலகினனில் தங்களின் புண்ணியரூப ஒளி கண்டு நின் திருமேனி நோக்கி நெக்குருகி செவி சிந்தை கலந்து பிரம்மானந்த அமிர்தக்கடல் குளித்தே எவ்வாறு கழிப்பரோ. ஹரே கிருஷ்ணா, மோட்சக்காரனாய் உன்னை சரணடைய பாரிஜாத மலரென மலர்ந்து பக்தருக்கு பிரகாசமாய் உள்ளதான வேண்டத்தக்கதெல்லாம் அறிந்து அளித்து பிரம்மானந்த மோட்சம் தர நீயுள்ள போது ஏன் இந்திராதி தேவ கற்பக விருட்ச நாட்டம்? பிரம்மதேவர் அருளியதை பற்றி அருள் மோட்சம் தருகிற ஐஸ்வர்யமிக்க ஐயனே, மோட்சமே, அருள் வீரனே, ஐஸ்வர்யம் பெற்றோர் மாந்தருள் அரியவராய் விளங்கிட ஆனந்தமயனே, பரிசுத்தனே, உமையிலானே, நமஸ்காரம். குணங்கள் ஆறு நிறைந்தவராய் முரணை வதம் செய்தவர், ஈஸ்வர பராக்கிரமம் நிறைந்திருக்க நீரே அருட்பொழிவானவர். ஐஸ்வர்ய தலகா, பரிசுத்தமயனாய் ஆசையற்றோர்க்கும் லட்சுமி கடாட்சம் தரும் பற்றற்றவரே பகவானே. முதல் அத்தியாயம் முடிகிறது.